Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோல்டு சேவிங் பற்றி தான் ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அஹ் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் கோல்டு லோன் வாங்கி கோல்டு நியூ கோல்டு வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாங்கலாமா வேண்டாமா, அதில் ப்ளஸ் இருக்கா மைனஸ் இருக்கா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியாஸ் எனக்கு தெரிஞ்சதை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு கோல்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையை சொல்லணும்னா ராக்கெட் வேகத்தில் தான் போயிட்டுருக்கு. அப்படிங்கிறப்போ அஹ் நிறைய பேருக்கு என்ன டவுட் வருது அப்படின்னா, இப்போ வந்து பழைய கோல்டு இருக்குது, அந்த கோல்டை வந்து சேல் பண்ணலாமா அல்லது அஹ், அப்படியே வச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியும் கேட்குறாங்க. அதனால் வந்து அதற்கான விடையும் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கோல்டு லோன் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துட்டு நியூ கோல்டு வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கான ஐடியாஸை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவிலேயே பழைய தங்கம் இருக்குது அப்படின்னா அதை விற்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணிக்கிறேன். அஹ் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ கோல்டு லோன் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா, புது கோல்டு வாங்குறதுக்காக வாங்குறீங்க அப்படின்னா, அஹ் இப்போ நம்ம கையில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு இருபது கிராம் தங்கம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா உடனே நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பணம் கிடச்சிரும், ஈஸியாக பணம் கிடச்சிரும். இப்போ இருக்கிற கா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பவுன் வச்சிருக்காங்க அப்படின்னாவே அவங்க வந்து கோடீஸ்வரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு கோல்டோட ரேட் போயிட்டு இருக்கு. அப்போ இந்த பத்து பவுனை வந்து உடனே ஒரே நாளில் வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வாங்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க நம்ம சிறுக சிறுக என்ன பண்ணலாம் அப்படின்னா அஹ் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வாங்கலாம். அது எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறத நான் தனி வீடியோவாக கொடுத்துருக்கேன். விருப்பம் இருந்தால் ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். அதனால் நம்ம கையில் வந்து கோல்டு இருக்கணும் அப்படின்னு இது நினைக்கிறவங்க கண்டிப்பாக கோல்டு வாங்குங்க. இது வரைக்கும் வாங்கலை அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோல்டு லோன் போகிறது அப்படிங்கிறது தவறில்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அதில் இருக்கிற பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன அப்படிங்கிறதையும் இதில் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோல்டு லோனுக்கு வந்து வட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். எங்கே வந்து கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது லோனு இஎம்ஐ உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா, அதிக வட்டியில் ஒரு லோன் இருக்குது அப்படின்னா அந்த வட்டிக்கான ஆஹ், அந்த பணத்தை வந்து கட்டுறதுக்கு கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கோல்டு லோன் வந்து எடுக்கலாம். அப்போ வந்து இந்த இந்த கோல்டு லோன் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி ரொம்ப கம்மியாக கிடைக்குது இல்லைங்களா? அதனால இதில் வாங்கி நீங்கள் அந்த வட்டியை வந்து கட்டும் பொழுது உங்களுக்கு வந்து வட்டியோடைய அளவு வந்து கண்டிப்பாக குறையும். அதனால வந்து கண்டிப்பாக இது வந்து கோல்டு லோன் இதுக்காக நீங்கள் வந்து புது தங்கம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து வட்டி கூடுதலான வட்டியில் வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் இருக்குது அப்படின்னா கூட அந்த செய்யறதுக்கும் நீங்கள் வந்து கோல்டு லோன் வந்து கண்டிப்பாக எடுக்கலாம். இதை எங்கே எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோல்டு லோன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக பேங்க்கில் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த எந்த பேங்க்காக இருந்தாலும் சரி, பேங்க்கில் வந்து நேஷ்னலைஸ்டு பேங்க், அதாவது கவர்மெண்ட் பேங்க்கில் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மி. எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டி வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ்லேருந்து நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும், அதாவது எழுபது பைசா வரைக்கும் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. சில பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு பைசா அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இது பைசா கணக்கில் தான் வட்டி போடுவாங்க. ஆனால் நீங்கள் வெளியில் போய் கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா வட்டியெல்லாம் கிடைக்கும் கொடுப்பாங்க. அது வந்து வாங்குறது ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. அதில் வாங்கி நீங்கள் கோல்டு வாங்காமையே நம்ம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அக்ரி லோன் அப்படின்னு சொல்லிட்டு விவசாய கடன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதுலலாம் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணு பைசாவுக்கு கிடைக்குது. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த மாதிரி லோன் வாங்கி புது தங்கம் வாங்குறதோ இல்லை வேறு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா லோனாக வந்து கோல்டு லோன் எதுக்கெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது இதுக்கெல்லாம் கொடுக்குறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கோல்டு லோன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் கையில் வந்து நகையாக இருந்தால் தான் எடுக்க முடியும். அது வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா காயின்ஸ் வந்து கொடுப்பாங்களா கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா காயின்ஸும் தான் கொடுத்துருக்கேன். அதாவது நம்ம வந்து லோன் எடுக்கிற பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் காயின்ஸ் மட்டும் எடுக்கிறதில்ல. மட்டும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்குறதில்ல. இப்போ இதையும் இதையும் சேர்த்து ப்ளஸ் பண்ணி வாங்கிக்கிறாங்க. நகை கொஞ்சம் காயின்ஸ் கொஞ்சம் கொடுத்தோன்னா வாங்கிக்கிறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் வைக்கிற பேங்க்கில் கொடுக்குறாங்க. பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் சொல்லுங்கள், எந்த கடையில் எந்த பேங்க்கில் வந்து கொடுக்குறாங்க, எந்த பேங்க்கில் கொடுக்குறதில்ல அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்போ வந்து வியூவர்ஸ்க்கு வந்து அதுலேருந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இது என்னென்ன ஜுவல்லரிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேரட்டுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு கொடுப்பாங்க. இதில் இருக்கிற நகைகளுக்கு கொடுப்பாங்க. இதில் வந்து லோன் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கல் வச்ச நகைகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த நகைகளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து கொடுப்பாங்க. அதனால் நம்ம வந்து எப்போவுமே வாங்கும் பொழுது இந்த கல் வச்ச நகைகள் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அதனால் நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் கோல்டு லோன் வாங்கி வாங்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோல்டு லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த லோனை நம்ம கட்ட முடியுமா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா யோசிக்கணும். இந்த கட்ட முடியுமா அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கான இன்கம் நம்மளுக்கு இருக்கா, அதுக்கான வட்டி கட்டணும், அப்புறம் வந்து அசலும் கட்டி நம்ம வந்து திருப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா கோல்டு லோன் வாங்கி லோன் வந்து சாரி ஜுவல் வந்து வாங்கலாம். இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து வட்டியும் கட்டணும் முதலும் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயமுறுத்திட்டு இருந்தாங்க. அது வந்து எந்தெந்த பேங்க்கில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்போ நான் கொடுக்குற நான் வச்சிருக்கிற பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மாதம் வந்து கழித்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட்டி மட்டும் தான் கட்டுறேன். வட்டி மட்டும் கட்டிட்டு நான் வந்து திருப்பி வச்சிட்டு இருக்கேன். இந்த வசதி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வட்டி மட்டும் கட்டிட்டு நம்ம திருப்பி வைக்க முடியுமா அப்படிங்கிறதையும் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வைக்கலாம். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கோல்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஏறி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து ஒரு ஃபோர் மந்த்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
அதனால் இந்த மாதிரி வந்து கட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களால் முடியும் அப்படின்னா மாதம் மாதம் கொஞ்சமாக அமௌண்ட்டு கட்டி கட்டி முதலையும் கட்டிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம வந்து திருப்பிட முடியும். இந்த வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கோல்டு லோன் எடுத்து புது நகை வந்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ எவ்வளோ கடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம் இல்லைங்களா? கோல்டு லோன் வந்து இப்போல்லாம் வந்து நம்மவும் ஸ்டிக் பண்ணிட்டாங்க. எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும், எவ்வளோ லோன் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு நூறுரூபா எடுக்கணும், சாரி நூறுரூபா உங்களுடைய பொருள் இருக்குது அப்படின்னா எழுபத்தஞ்சு ரூபா நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. நூறுரூவாய்க்கு எழுபத்தஞ்சு ரூபா தான் நம்மளுக்கு கிடைக்கும். மீதி இருபத்தஞ்சு ரூபா கம்மியாக தான் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு பவுன் வாங்குற ரெண்டு பவுன் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதற்கான அமௌண்ட்டை நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பேசும்பொழுது கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. இப்போ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோ வரும் அப்படின்னு போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து லோனாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த வட்டி கணக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி போடுவாங்க அப்படிங்கிறத நான் தனி வீடியோவாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து போன ஜனவரியில் ரேட்டு பாருங்கள், அதே மாதிரி இந்த ஜனவரியில் ரேட் பாருங்கள். அதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா மோரார்லெஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எல்லா வருஷமும் எல்லா நாளும் இது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குமா அப்படிங்கிறது வந்து நம்மளால் கணிக்க முடியாது. இருந்தாலும் கோல்டோட ரேட் வந்து பார்க்குற வரைக்கும் நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் தான் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்து உங்களுக்கு வந்து கோல்டு லோன் எடுத்து புதிய நகை வாங்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்குறதுல தவறே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஓல்டு கோல்டு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து விற்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த ஓல்டு கோல்டை வந்து விற்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு கோல்டை நீங்கள் வந்து விற்றுட்டு நீங்கள் புது நகை வாங்கி அதை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஓல்டு கோல்டை வந்து இப்போதைக்கு விற்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து ரேட் வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்குது. இந்த டைமில் நம்ம கொடுக்கும்போது நிறைய வந்து நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் ப்ராஃபிட் வந்து நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் விற்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது கமிட்மெண்ட்டு வேறு எதுவுமே இல்லை, சும்மா வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக விற்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெயிட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் வந்து கூடுதலாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெண்டு லட்சம் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து இதில் வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு கோல்டை வச்சு நம்ம வந்து சேல் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறதும், அதே மாதிரி லோன் எடுத்து நம்ம வந்து புது நகை வாங்கலாமா அப்படிங்கிறதும். நான் சில நேரங்களில் அந்த மாதிரி பழைய த கோல்டு லோன் எடுத்து புது நகை வாங்கியிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ப்ரா ப்ராஃபிட் அப்படிங்கிறது தனியாகவே வந்து நான் வந்து வீடியோவும் வந்து போட்டிருந்தேன். எனக்கு வந்து முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் லாபம் இருந்திருக்கு அப்படின்னு. பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு லோனை அடைக்கிறதுக்கு சில சில டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதனால் வந்து எனக்கு வந்து அது ப்ராஃபிட்டாக இருக்குது. பட் அதை வந்து நம்ம ப்ராப்பராக பண்ண முடியல அப்படிங்கிறது நம்மளுக்கு பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு அது பிரச்சனையாக போயிடும். அதனால் ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து யோசிக்கணும். என்னென்னா அதை வந்து நம்மளால் வட்டி கட்டி திருப்ப முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். கண்டிப்பாக இந்த மாதிரி கோல்டு லோன் எடுத்து நம்ம புது தங்கம் வாங்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது இந்த ரெண்டு விஷயத்தையும் கொஞ்சம் ஆழ விச ரொம்ப யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண் பண்ணுனா நம்மளுக்கு வந்து பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய வியூ.
இது வந்து சரியா அப்படிங்கிறத பார்க்குற வியூவர்ஸ் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.